இரு மச்சான் ஆட வர வச்சானே என்னத்தான் மயிலாட்டம்
ஆடணும், ஆடணும், ஆடணும்.
மாமனுக்கா பூவாரா கைசிரா என் வீரா நெத்தியில நெல்ல வட்டம் வச்சவனும் சுறா வட்டம் ஒட்டு மொத்த தென் மாவட்டம் வருஷ கட்டி வந்துக்கிட்டோம்.
உங்களோட வீடு தானே இது? ஓகே, அப்ப நாங்க யார் வீட்டுன்னு வந்து தெரியாம தான் வந்தோம். இப்ப நம்மளோட வீட்டை வந்திருக்கோம் போல. பெரியப்பா வணக்கம். வணக்கம். இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் பர்த்டே இன்னைக்கு. ஆ ரைட், ஓகே. வணக்கம் மகள். வணக்கம் ரெண்டு பேருக்கும்.
வணக்கம் அண்ணா.
அக்காச்சி நீங்க சொல்ல மாட்டீங்களோ? வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். Right, okay. நாங்க விகே சர்ப்ரைஸ் இருந்தாங்களா தெரியுமா உங்களுக்கு? நீங்க பாத்துருக்கீங்களா? பாத்துருக்கீங்களா? வீடியோ பாக்குறீங்களா? ஓகே, எனக்கு என்ன விசேஷம்
என்னோட பர்த்டே
இன்னைக்கு? பர்த்டே ரெண்டு பேருக்குமா? ட்வின்ஸ் ரெண்டு பேரும். எத்தனை வயசு பர்த்டே?
பதினேழு.
பதினேழு வயசு. ஓகே, நாங்கள் விகே சர்ப்ரைஸ் சார்பாக வந்து இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். முக்கியமாக விஷ் பண்ணிட்டீங்களா? விஷ் பண்ணிட்டீங்களா? ஓகே, முக்கியமாக விஷ் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொன்னால் எங்களை விகே சர்ப்ரைஸ் டெலிவரி செய்கிற எல்லாருக்குமே ஒரு டான்ஸ் ஒன்று இருக்குது. ஃபர்ஸ்ட்டில் பர்த்டே ஆகல எங்களோட வந்து டான்ஸ் ஆடணும். சரியோ? டான்ஸ் ஒன்று ஆடிட்டு தான் வந்து நாங்கள் அதுக்கு அப்புறம் உங்களுக்கு நிறைய கிஃப்ட்லாம் தந்திருக்கா, அந்த கிஃப்ட்லாம் தருவோம். முக்கியமாக ரெடியா டான்ஸ் ஆடு? நீங்கள் ரெடியா? ஓ ரெடி. ஓகே.
இல்லையா?
இல்லையா? முக்கியமாக அப்படி இங்கே வாங்களா? கொஞ்சம் நீங்கள் வாங்க, பக்கத்துல வாங்க. ஓகே, ஓகேவா? ஓகே ஓகே. அப்போ இன்னும் நிறைய டான்ஸ் ஆட தான். இப்போ லேட்டாக லேட்டாக நம்ம டான்ஸ் ஆடுவோம். ஓகே, ரைட், ஓகேம்மா. மீண்டும் மீண்டும் வணக்கம். விகே சர்ப்ரைஸ் சார்பாக வந்து இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஓகே, உங்கள் ரெண்டு பேரும் பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி உங்களுக்கு நிறைய கிஃப்ட் எல்லாம் வந்து எங்கள்கிட்ட கொடுத்து அனுப்பியிருக்காங்க, உங்கள்கிட்ட கொடுக்கட்டாம்னு சொல்லி. சரியோ? ஓகே, நீங்கள் எதிர்பார்த்தீங்களா இன்றைக்கி மிக்க மாமாலாம் வருவாங்கன்னு சொல்லி? உண்மையாக எதிர்பார்க்க இல்லையா? யாருமே சொல்ல இல்லையா? சாதாரண சொல்லலையா? சாதாரண சொல்லலை பார்த்தீங்களா நீங்கள்? அப்படியே சாதாரணக்கே தெரியாது நினைக்கிறேன் நான் அப்படின்னு சொன்னேன். ஓகேம்மா, யார் செஞ்சிருப்பாங்கன்னு உங்களுக்கு அப்படி சர்ப்ரைஸ் எல்லாம் செய்கிறேன்னு சொன்னால் யாரா இருக்கும்? கண்டுபிடிக்கிற கஷ்டமா இருக்குதா? கண்டுபிடிக்க கஷ்டமா இருக்குதா? ஓகே, வீட்டை யார் யார் இருக்கிறீங்க நீங்க?
அம்மா அப்பா நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணா.
ஓகே, அண்ணா இருக்கிறீங்களா? ஓகே, அம்மா அப்பா செஞ்சிருக்கிறாளா? ம்,
வாயை திறந்து கதைக்கணும்
ஓ, அம்மா அப்பா செஞ்சிருக்கீங்களா?
கதைக்கணும்.
அதான் தெரியாது.
தெரியாது.
ஒரு கெஸ் பண்ணுங்க பாப்போம். நமக்கு வந்து இன்றைக்கு பர்த்டே. யாரும் விஷ் பண்ணாம யாரும் இருக்கிறாங்களோ? யார் இருக்காங்க விஷ் பண்ணாம?
அத்தான்.
அத்தானோ? அத்தான பேர்?
அத்தாண்ட பேர்
அத்தான எங்க இருக்கிறாரா?
ஆயிரம் பேர் அதான் இருக்கு.
அதுதானே நிறைய அத்தான் இருக்கு.
ஒன்று ரெண்டு ஆயிரம் பேர் பட்டி கணக்கு.
இப்போ யார் அத்தான்னு சொல்றீங்க? யாரா இருக்கு? இல்ல சும்மா கெஸ் பண்ணுங்க, அவ்வளவு பெரிய விஷயம் இல்லை. நமக்கு வந்து இப்ப நிறைய பேர் கிஃப்ட் செஞ்சிருப்பாங்க. அத்தானு சொல்லி யார் அத்தானு சொல்றீங்க? யார் அத்தானே இருக்கும்? யாருன்னு சொல்லலண்டா.
இல்ல, ஆளுக்கு ஒரு ஆளா நீங்க சொல்லுங்க, நான் அரைக்க மாட்டேன். இல்ல
அதானு யாரத்தானே சொன்ன நீ.
யாரத்தான்? முடக்கத்தான். யாரத்தானே இருக்கும்? ஓகே, நீங்க யாரத்தான் யோசிக்கிறதுக்கு முன்னாடி வந்து உங்க ரெண்டு பேருக்கும் அழகான கேக் கொண்டு தந்திருக்காங்க. மிக்கி மாமா அழகா கேக் கொண்டு தந்தாங்க. மிக்கி மாமா கொடுங்க பாப்போம். ஓகே ஓகே ரைட். அப்படியே கேக்கு டக்குன்னு வாங்கிடுங்க மிக்கி மாமா. அடுத்த கிஃப்டை கொடுக்கணும் நாம. ஓகே, நல்ல காலம் கேக்கு வெளியே வாங்கிட்டோம் நாம. ஓகே, இப்போ உங்களுக்கு க்ளூ ஒன்று வந்து போனது, அந்த க்ளூ நீங்க கண்டுபிடிக்கல. யாரா இருக்கு இப்போ சொல்லுங்க பாப்போம். இப்போ உங்களுக்கு க்ளூ ஒன்று தந்து நாங்க பார்க்க கூடாது. அத்தான்னு சொன்னீங்க, யாரத்தான்?
கிரிசத்தான்.
கிரிசத்தான். இங்க இருக்கிறாரா? இல்லம்மா, அப்படின்னா சாரி டாட் காம். உங்களுக்கு இங்க இருக்கிறவங்க தான் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ்க்குலாம் செஞ்சிருக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் அப்பாவா தான் இருக்கும்னு சொல்லி அப்பா செஞ்சு போட்டு பின்னாடி வந்து பேசாம இருக்கிறார். அப்பாட்ட கேளுங்க பாப்போம். அப்பாட்ட கேளுங்களேன், நீங்களா அப்பா கிஃப்ட் அனுப்புறீங்கன்னு சொல்லி.
மத்த மத்த ஆள் சொல்லுங்க. மத்த ஆ.
ஓகே மேலாதான். சரிம்மா. ஓகே விக்கி மாமா, அவங்களை அழகா இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்குது, எங்க கொடுங்க அப்படியே. ஓகே, இந்த கிஃப்ட்டை நீங்கள் பிரித்து பார்க்கணும்னு சொன்னா நீங்கள் கதைக்காததுக்கு உங்களுக்கு பனிஷ்மெண்ட் உண்டு. டான்ஸ் ஆடி ஆடி தான் அந்த கிஃப்ட்டை வந்து நீங்கள் பிரித்து பார்க்கணும். Okay ready? Dance ஆடி ஆடி தான் பிரித்து பார்க்கணும், இல்லாட்டா பிரிக்கக்கூடாது. ஓகே ஓ
ஆறு மாதம் இருக்குதான். வந்திருக்கா.
பாட்டி ஏன் பொட்டல முட்டாயே, சின்ன ரத்தின கொட்டாயே, உன் குங்கும பொட்ட மேல வச்சாயே.
வாடா என் அம்புலி மச்சானே, என்ன அம்புல தச்சானே, என்ன கட்டி புடிச்சு.
ஓகே அப்படின்னு சொன்னா இப்போ ரெண்டு பேருக்கும் வந்து ஒரே கலர் வந்து ரெஸ்டாரண்ட் தந்துருக்காங்களே, பிடிச்சிருக்கா? ஓகே, பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் நீங்கள் இன்னுமே கண்டுபிடிக்கல உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் எல்லாம் யார் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி. அப்பா அம்மா செஞ்சிருக்கீங்களா? ஹலோ, அப்பா அம்மா செஞ்சிருக்கீங்களா? விக்கிமா அவங்க கதைக்கிறாங்களே, நீங்கள் கிஃப்ட்லாம் திரும்ப வாங்கிடுங்க. கிஃப்ட்லாம் கொடுங்க, கிஃப்ட்லாம் கொடுங்க, கேக்கெல்லாம் கொடுங்க, நாங்கள் போகிறோம். ஐயோ விழுந்துட்டு விக்கி மாமா. ஓகே
கண்டுபிடிச்சிட்டா ரெண்டு கீத்துக்கா.
யாரு இருக்காங்க? கீத்து அக்காவோ? கீத்து அக்காண்டா இந்த இடம் அவ இங்க இருக்கிறாங்களா? கீத்து அக்கா எங்க இருக்கிறாங்க?
இல்ல அவங்களோட வீட்டு
அவங்க வீட்டு இருக்கிறாங்களா? கீத்து அக்கா செஞ்சிருக்கலாமா? ஓகே, இன்னும் ஒரு ஃபைனல் குழுமா உங்களுக்கு ஒரு படின்னு தான் செஞ்சிருக்காங்க. ரெண்டு ரெண்டு அண்ணா, அண்ணோட பேர் அண்ணா இல்லடி, சொல்றத கேளு, அண்ணா இல்ல.
அண்ணா அண்ணா இல்லடி.
ஓகே, நீங்க சொல்லுங்க பாப்பா. தங்கச்சி நீங்க சொல்லுங்க. அவ காய்ச்சி கூட நீங்க கதைக்கிறீங்களா தானே? நீங்க சொல்லுங்க பாப்பா, உங்களுக்கு யார் தந்திருப்பாங்க? உங்களோட சிஸ்டருக்கு அவங்க ரெண்டு பேர் தந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு யார் தந்திருப்பாங்க? வரக்குள்ள சொன்னாங்களாப்பா நல்லா கதைக்குமாங்க பிள்ளைகள் ரெண்டு பேரும்னு சொல்லி. இந்த பிள்ளைகள் கதைக்கிறாங்களே, என்ன வைக்க மாமா? கதைக்கலன்னு சொன்னா அடுத்த டான்ஸ் ஆட ரெடியாகுங்க. இல்ல ஓகே, அப்ப வேற யாரா இருக்கும்? இப்ப இந்த பிள்ளை சொல்லுங்க, இங்க பக்கம் இருக்க பிள்ளை யாரா இருக்கும்? யாரா இருக்கும்? சில டைம்ல சாதாரண கூட இருக்கலாம். என்ன சாதாரண செஞ்சு போட்டு சாதாரண இருக்கிற பேசாம கண்டுபிடிக்க கஷ்டமா இருக்குதா? உண்மையா கஷ்டமா இருக்குதா?
அங்க வாங்க.
ஓகேமா, உங்களுக்கு இன்னொரு ஃபைனல் கிஃப்ட் ஒன்று இருக்கு. மிக்கும் அதை கொடுங்க பாப்போம். ரைட், ஓகே, இந்த கிஃப்டை பிரிச்சு பார்ப்போம். நீங்க கதைக்காததுக்கு மறுபடியும் டான்ஸ் ஆடி எடுத்தா எல்லா கிஃப்டையும் நீங்க பிரிக்கணும்.
என்னடி சித்திரமே இங்க நீ பத்திரமே சொல்லுடி கட்டளை எத்தனை நான் செய்வேனே.
அழுது பிரிக்கிறீங்க, சிரிச்சு பிரிக்கிறீங்க.
அன்புல பெட்டகமே தங்குற கட்டடமே ரத்தமே மொத்தமே சாமியே.
ஓகே, என்ன தந்திருக்கிறாங்க? சின்ன பிள்ளைகளுக்கு டிப்பி டிப்பி தந்திருக்காங்க, சாக்லேட் தந்திருக்காங்களே. ஓகே, அப்படித்தானே? ரைட், இப்போ சொல்லுங்க யாரா இருக்கும்? சும்மா விடுங்கண்ணா. ஓகே, உங்களுக்கு ஃபைனல் ஒன்று தான். சரியோ, உங்களுக்கு எத்தனை அத்தான் இருக்கிறாங்க உங்க ரெண்டு பேருக்கும்? அதுவும் தெரியாதா?
நிறைய இருக்கு.
நிறைய இருக்கிறாங்க. ஓகே, வெளியூர்ல எத்தனை அத்தான் இருக்கிறாங்க? சரி, இங்க கண்ணமுடாவில் இருக்கிறவங்க விடுவோம். ஸோ வெளியூர்ல எத்தனை அத்தான் இருக்கிறாங்க?
வெளியூர்ல எல்லாமே இருக்கு.
வெளியூர்ல எல்லாம் இருக்கா? கொத்தியாவளைக்காங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க?
நாலு
நாலு பேர் இருக்கிறாங்க. அப்படியா? காஞ்சினா குணக்கங்கால
நாலு
நாலு தான் இருக்கிறாங்க. ரைட், உங்களுக்கு பிடிச்ச அத்தான்னு சொன்னா யாரு? இப்பதான் சண்டை வரப்போகுது.
தேனு தான்.
தேர்னு சொல்தான். அவர் எங்க இருக்கிறார்? எங்க இருக்கிறாரா?
இல்ல
இல்ல தெரியாது. ஓகே, உங்களுக்கான ஃபைனல் கிஃப்ட் ஒன்று இருக்கு. மிக்கமா அதையும் கொடுங்க பார்ப்போம். இந்த கிஃப்டை பிரிச்சு பார்த்தா நீங்க ஃபைனலாக கண்டுபிடிக்க போறீங்க உங்களுக்கு யாரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் செஞ்சிருப்பாங்க. சரியோ? ஓகே மிக்கி மாமா, பிரிச்சு பார்ப்போம்.
திருப்பி போட்டு வாங்குமா டக்குலு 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 எரியாதா தாங்குமா காலிலா சிக்கனதாமா.
என்ன போட்டிருக்கிறாங்க? ஹாப்பி பர்த்டே தங்கங்கள்னு சொல்லி போட்டிருக்காங்க.
தங்கங்கள்.
ஓகேம்மா, உங்களை நான் இன்னைக்கு கஷ்டப்படுத்த விரும்பல. நாங்கள் இன்னைக்கு பிறந்த நாள் பிள்ளைகளை வந்து உங்களுடைய அத்தான் ஒரு ஆள் தான் வந்து உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ்க்கெல்லாம் செஞ்சிருக்கிறார். அந்த அத்தான் வந்து எங்கே இருக்கிறாருன்னு சொன்னால் அப்படி எங்களை பண்டாரியாவளி கொக்கட்டி சோலை ஸோ அப்படி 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 அங்கால பக்கம் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால்
அவன் ஃபஸ்ட்டு சொன்னான் தானே.
என்ன சொன்னீங்க?
திருச்சி தானே.
கிரிசதான். கிரிசதான் எங்கே இருக்கிறார்?
கொக்கடிச்சல.
கொக்கட்டி சோலை. அவர் செஞ்சிருக்கலாமா? செஞ்சிருக்கலாமா? அவர் காலையில் விஷ் பண்ணாரா கூட எடுத்து உங்களுக்கு? <laughs> விஷ் பண்ணல. அப்புறம் ஃபர்ஸ்ட் ஒரு க்ளூ ஒன்று கேட்டால் பார்த்தீங்களா உங்கள்ட்ட யார் விஷ் பண்ணாமல் இருக்கிறீங்களான்னு சொல்லி. ரைட், அப்போ வந்து உங்களோட அத்தான் செஞ்சிருக்கலாமா? மிக்குமா அப்படியா? ரைட், ஓகேம்மா. கொக்கட்டி சொல்ல இருக்கக்கூடிய உங்களுடைய என்னத்தான் கிரிசத்தானோ கிரிசத்தான் வந்து உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸாக வந்து இந்த கிஃப்ட் எல்லாம் வந்து கொடுக்கட்டாம்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஓகே, இப்போ வந்து என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க உங்களோட அத்தானுக்கு ரெண்டு பேரும்?
Thank you அப்படின்னா.
Thank you அத்தான். நீங்கம்மா நீங்கள் ஒன்றுமே சொல்ல மாட்டீங்களா? உங்க ரெண்டு பேருக்கு தானே கிஃப்ட் எல்லாம் தந்திருக்கிறாங்க. அவ சொல்லிட்டா, அவ thank you சொல்லிட்டா. உங்களுக்கு கிஃப்ட் தந்தீங்க. கதைக்க மாட்டீங்களா நீங்க?
அதுக்கு
கதை என்ன சொல்லுவோம் அத்தானுக்கு?
Thank you வந்து
Thank you சொல்லுவோம். டான்ஸ் ஆடுவோமா கேக் வெட்டுவோமா?
கேக் இல்லை.
கேக் வெட்டிட்டு டான்ஸ் ஆடுவோம். ஓகே.
உலக பூக்களின் வாசம் உனக்கு சிறை பிடிப்பேன். உலர்ந்த மேகத்தை கொண்டு நிலவின் கரை துடைப்பேன். ஏனென்றால் உன் பிறந்த நாள், ஏனென்றால் உன் பிறந்த நாள். ஓ, ஓ, ஓ. கிளை ஒன்றில் மேடை அமைத்து ஒளி வாங்கி கையில் கொடுத்து பறவைகளை பாடச் செய்வேன். இலையெல்லாம் கைகள் தட்ட அதில் வெல்லும்.